என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் புயல் அடிக்கும். புயல் அடிக்கும்னா 4 குடையவன் 5ஆம் இடத்தில் மறையும் பொழுது வக்கரம். 5ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்ல. வாழ்க்கையில பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த 2ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஏற்படும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுத்தார். வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது எல்லாத்து மேலேயும் ஒரு வெறுப்பாக இருந்தது. எதை பண்ணாலும் வெறுப்பு. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆமாம் கோயிலுக்கு போய் இப்போ என்ன போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? உண்மையை சொல்லப்போனால் நண்பர்களே, சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தரப்போகிறது. எதென்ன நிறைய நல்ல விஷயம்? ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், சனி உங்களுக்கு யார்? முதல்ல 3 4 குடைவர் 5ஆம் இடத்திலே இருந்தார். அவர் வக்கரம் பெற்று விட்டார். ஐயோ, நான் ஏற்கனவே சொன்னேன், 4 குடைவர் வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? 4 குடைவர் வக்கரம் பெற்றா விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் புயல் அடிக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் புயல் அடிக்கும். புயல் அடிக்கும்னா 4 குடையவன் 5ஆம் இடத்தில் மறையும் பொழுது வக்கரம். 5ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்ல, நல்ல இடம்தான். ஆனால் அதில் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் யாரோட பேசிகிட்டு இருக்கீங்க ஃபோனில், உங்களுக்கும் இன்னாருக்கும் என்ன தொடர்பு, என்ன வார்த்தை தொடர்பு அப்படின்னே கேட்பாங்க. மோசமான ஒரு டைம்னா அது இந்த டைம் தான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 3 4 குடைவராக இருந்து 5ஆம் இடத்தில் வந்தார். வந்தவர் வக்கரமானார். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தித்த ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன் சார், பக்கத்தில் வரைக்கும் போகிறேன், ஆனால் என்னால் வீடு வாங்க முடியல. அதே மாதிரி நான் வந்து கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன், பக்கத்தில் வரைக்கும் போகிறேன், ஆனால் கார் வாங்க முடியல. எல்லாமே ஓகே ஆகுது, கடைசி நேரத்தில் வந்து ஒரு ஆட்டை கழிச்சு விட்டு போயிடுறாங்க போன்றவைகள் ஏற்படுகிறது. அதை 5ஆம் இடத்தில் இருக்கின்ற இந்த குரு பகவான் சனி பகவான் உங்களுக்கு 3ஐயும் 4ஐயும் நல்லபடியாக கொடுப்பதற்காக வந்தவர். ஆனால் அந்த 5 கூடையவர் வக்கர 5ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றதால் 3ம் 4ம் கெட்டு போகிறது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ 4 கூடையவர் கெட்டு போகும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், 4 கூடையவன் கெட்டு போகும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், 4 கூடையவன் 5ஆம் இடத்தில் கெட்டு போகும்போது அந்த வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவானால் மீண்டும் 4 பழையபடி ஆகிறது. 4 பழையபடி ஆகும்போது திரும்பவும் நல்ல பேரெல்லாம் ஏற்படுது. திரும்பவும் அந்த கெட்ட பேரெல்லாம் வராமல் உங்களை போய் இப்படி நினச்சிட்டமே, I am sorry போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4ஆம் இடம் என்பது வெறும் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன், கற்பு இது சார்ந்த விஷயம் மட்டும் அல்ல. இதுக்கப்புறமும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன நிறைய விஷயங்கள்? 4ஆம் இடம் என்பது தாயாரின் உடல்நிலை, 4ஆம் இடம் என்பது கம்ஃபர்ட் ஜோன், 4ஆம் இடம் என்பது உங்களுடைய இது எக்ஸ்போசர், 4ஆம் இடம் என்பது 6ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம். நீங்கள் புதிதாக வேலை கிடைக்கிற ஒரு இடம், புதுசாக வேலை கிடைக்க போது, புதிய லோன் வருவதற்கான யோகங்கள். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு புதுசாக ஏதாவது லோன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு கிடைச்சிரும். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் வரப்போகுதுங்க. 1 2 கிடையாது, ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகுது. அப்போது அடுத்ததாக நம்ம எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 கூடைய எது, இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையை பார்க்குறோம். 4 5 6 பார்க்குறார். நான் ஏற்கனவே சொன்னேன் 6க்கு 11ஆம் இடம்னு. 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, புதுசாக வேலை கிடைக்க போகுது, வேலை விஷயத்தில் முன்னுக்கு வர போகிறீங்க, பல ஊர்களுக்கு செல்ல போகிறீங்க போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. அடுத்தாக 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டமெல்லாம் சரி பண்ண போகிறீங்க. அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுடைய தடைகள் இதெல்லாம் சரியாக போகுது. இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போது இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 6 பார்க்கிறாருன்னு சொன்னேன். 4ஆம் இடத்திலிருந்து அடுத்ததாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் லாபம் வந்து மிக அதிகமாக நீங்கள் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவல் போகக்கூடிய அளவுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறது. அடுத்து இந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 2ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது பண விஷயத்தில் ரொம்ப பெரிய முன்னேற்றங்கள்லாம் அடைகிறீங்க. பண விஷயத்தில் நீங்கள் தான் இனிமேல் வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த 2ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஏற்படும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது பண வரவு ஏற்படுகிறது. நல்ல நேரம்லாம் வரப்போகுது. எதெல்லாம் குழம்பி போன குட்டையோ அதெல்லாம் தெரிய போகுது. 4 கூடியவன் 5ஆம் இடத்திலிருந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் 11ஐயும் 2ஐயும் பார்க்கிறார். அடுத்ததாக 4 கூடிய வந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உண்டு பண்ணுகிறார். நல்ல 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 விஷயங்கள் எல்லாம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படிங்கிற மாதிரி தான் சனி தரும் அற்புத பலன்கள். எந்த சனி 2ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டாரோ 4 கூடியவன் அவர் நிறைந்த பணத்தையும் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியையும் படிப்பையும் தரப்போகிறார். விருச்சிகராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தியால் ஆகக்கூடிய ஒன் ஸ்டெப் ஹைக்கு.
வீடு வாங்க போகிறீங்க. முக்கியமாக விருச்சிகராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சியால், சனி வக்ர நிவர்த்தியால் ஃபஸ்ட்டு இந்த சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் 28ஆம் தேதி இந்த பலனை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது உங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. நவம்பர் 28ஆம் தேதி எழுதி தருகிறேன். இது நடக்கும் பொழுது உங்களுக்கு வீடுக்கான விஷயங்களை நீங்கள் மூவ் பண்ணியிருப்பீங்க, அல்லது பேப்பரில் கையெழுத்து போட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். வீட்டை நோக்கிய உங்களது பயணத்தில் முதல் காலடியை இன்று எடுத்து வைக்கிறீர்கள். சனி பகவானுடைய 5ஆம் இடத்து பிரவேசம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பிறப்பு போன்றவைக்கெல்லாம் இந்த சனி பகவான் தான் அனுகிரகம் செய்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போது சந்தான பிராப்தி ஏற்படுகிறது. ஒரு நேர்மையான ஒரு குழந்தை, ஒரு நீதிமானான ஒரு குழந்தை ஒன்று கிடைக்க போகுது. இதெல்லாம் அந்த சனி பகவான் தரும் அற்புத பலன்கள். இந்த பலன்களை தொடர்ந்து இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தாயாருடைய உடல்நிலை ரொம்ப கெட்டு போயிருந்தது. நாளுக்குடையவன் கெட்டதால் கற்பு மட்டுமல்ல, தாயாருடைய உடல்நிலையும் கெட்டு போயிருந்தது. அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படும். அம்மாவோட ஹெல்த்து சரியாகக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். 4ஆம் இடம் என்பது என்னென்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, கடவுள் நம்பிக்கை, கடவுளுடைய அனுகிரகம் போன்றவை. அதில் வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது எல்லாத்து மேலேயும் ஒரு வெறுப்பாக இருந்தது. எதை பண்ணாலும் வெறுப்பு. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ஆமாம் கோயிலுக்கு போய் இப்போ என்ன போகுது, அந்த மாதிரியான விஷயங்கள். எதை பார்த்தாலும் வெறுப்பு, இதெல்லாம் ஏற்படுகிறது. அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்கள். நாளுக்குடையவன் வந்து வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் ஒரு பழைய வாழ்க்கை என்பது கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் கிடைக்கிறது. ஆக இந்த சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்த ஒரு ஸ்தான பலன் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தின் அருள் 5ஆம் இடத்திற்கு வந்ததால் குழந்தைகள் பிறக்கப் போகிறது. 5ஆம் இடத்திற்கு வந்ததால் தாய்மாமனுடன் உறவு. 5ஆம் இடத்திற்கு வந்ததால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கிறது. ரொம்ப நாளாக பெண்டிங் சொத்து சார், பழைய காலத்து பரம்பரை சொத்து கிடைக்குமானே தெரியாமல் சுற்றிட்டு இருந்தோம். கவலைப்படாதீங்க, இந்த சனி பகவானுடைய 5ஆம் இடத்து பிரவேசம் உங்களுக்கு அதற்கான ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருகிறது. அதே நேரத்தில் சனி பகவானுடைய 5ஆம் இடத்து பிரவேசம் வந்து உங்களுடைய லைஃப்பில் குழந்தைகள், குழந்தை பிராப்தியில் பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய யோகங்களை தருகிறது. ஆக விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைந்த புகழுடன் மனமகிழ்ச்சியுடன் வாழ போறீங்க. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திட இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.